சர்ச்சையை கிளப்பிய டேனியல் பாலாஜியின் பெயர். டேனியல் பாலாஜி கிறிஸ்துவரா ஹிந்துவா? சொந்தமாக கோயிலே கட்டியிருக்கும் இவர் எப்படி கிறிஸ்துவராவார்? மதம் மாறினாரா இல்லையா? இவரின் ஜாதிதான் என்ன? சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். அதாவது, நேற்றைய தினம் மறைந்த டேனியல் பாலாஜி ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டமுடையவர். அதுவும் இவரது சொந்த செலவில் மிகப்பெரிய கோவில் ஒன்றையும் கட்டியிருக்கிறார். இவர் ஒரு ஹிந்துதான். இவரது பெயர் பாலாஜி மட்டும்தான். ஆனால் முதல் முதலாக இவர் சித்தி நாடகத்தில் நடித்தபோது இவருக்கு அந்த நாடகத்தில் டேனியல் என்ற பெயர் வைக்கப்பட்டிருந்தது. ஆக அதன் காரணமாகத்தான் டேனியல் என்ற பெயர் ஒட்டி கொண்டது. மேலும் சென்னையை அடுத்த ஆவடி அருகில் உள்ள அங்காள பரமேஸ்வரி சாமிக்கு கோயில் கட்டியுள்ளார் டேனியல் பாலாஜி. தமிழ் சினிமாவில் முன்னணி வில்லன் நடிகர்களில் ஒருவர் இவர். தனது குரலால் அனைவரையும் நடுங்க வைப்பவர். இவர் மருதநாயகம் படத்தின் புரொடக்ஷன் மேனேஜராக இருந்து பின்னர் சித்தி சீரியலில் நடித்தார். இதன் மூலம் டேனியல் என்ற அடைமொழி இவரது பெயர் பாலாஜியுடன் ஒட்டி கொண்டது. இதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் பொல்லாதவன், பைரவா, வேட்டையாடு விளையாடு, கேப்டன் மில்லர் உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கிறார். இவர் சென்னையில் ஆவடி அருகே உள்ள போலீஸ் செக் போஸ்ட் அருகே ரகதூல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் ஒன்றை கட்டியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த கோயிலை கட்டத் தொடங்கி இந்த ஆண்டு மார்ச் ஒன்பதாம் தேதி கும்பாபிஷேகத்தையும் டேனியல் பாலாஜி நடத்தி முடித்தார். தனது அம்மாவின் ஆசைக்காக டேனியல் பாலாஜி இந்த கோயிலை கட்டியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இவரின் இந்த செயல் பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கோயிலை எப்படி கட்டினார் என்பது குறித்து டேனியல் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். அதில் அவர் கூறுகையில், முறையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது என்றும், கட்டுவதற்கு முன்பு கோயில்கள் வரலாறு பற்றி நான் தெரிந்து கொண்டேன். கோயில்களை பொறுத்தமட்டில் சவுண்ட் எனர்ஜி என்பது முக்கியமானது. எனவே இந்த அங்காள பரமேஸ்வரி கோயிலிலும் அந்த வசதி செய்யப்பட்டுள்ளது. சிறு வயதிலிருந்தே எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. ஆயினும் நான் கடவுளிடம் எப்போதும் வேண்டியதில்லை. கடவுள் எப்போதும் என் கூட இருக்க வேண்டும் என்று மட்டுமே நான் ஆசைப்பட்டேன். கோயில் கட்டும் பணிகளின் போது நான் நேரடியாக ஈடுபட்டதற்கான காரணம் எனக்கு இருக்கும் ரசனைகள்தான். என்னுடைய இறை தாய்க்கு நான் கட்டி கொடுத்த வீடுதான் இந்த கோயில். கடவுளுக்கு என்னுடைய நன்றி கடன்தான் இந்த கோயில். எனக்கு இதுவரை கிடைத்த உயரங்கள் எதுவும் நான் எதிர்பார்க்காதவை. நான் எது செய்தாலும் அந்த பணியின் மீது மட்டும் என் கவனம் இருக்கும். அந்த பணியால் நான் பெயர் வாங்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் எனக்கு இருக்காது. ஆனாலும் எனக்கு நல்ல பெயர் கிடைத்துவிடும் என்று கூறியிருந்தார் டேனியல் பாலாஜி. மேலும் மனதார நாம் நம்பும் விஷயங்கள் நிச்சயம் நடக்கும் என்றும், அனைத்தையும் வாய்விட்டு சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை.
வேண்டுதலுக்கென்று தனியாக எந்த முறையும் கிடையாது. எதிலும் நம்பிக்கை வேண்டும். அது கண்மூடித்தனமாக இருந்தாலும் பரவாயில்லை. கோயிலில் சற்று நேரம் அமைதியாக இருந்தாலே போதும், பல நன்மைகள் கிடைக்கும். கோயிலுக்கு நிம்மதியுடன் வந்து நிம்மதியாக செல்லுங்கள். மனம் அமைதியடையும், வாழ்வில் நன்மை கிடைக்கும் என தெரிவித்திருந்தார் டேனியல் பாலாஜி. அப்படிப்பட்ட டேனியல் பாலாஜி நேற்று இரவு இறைவனடி சேர்ந்திருக்கிறார். இவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இவர் கொட்டிவாக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பலனின்றி மரணமடைந்திருக்கிறார். இவருடைய உடல் புரசைவாக்கத்தில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று காலை முதல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. கோயில் ஆன்மீகம் என இருந்த டேனியல் பாலாஜிக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது திரைத்துறையினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் இவர் ஹிந்து என்றால் இவரது ஜாதி என்ன என்ற கேள்விகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையாகி வருகிறது. மேலும் இவர் முதலியார் ஜாதியை அடிப்படையாக கொண்டவர் என்றும் சொல்லப்படுகிறது.